நம்ம ஆழ்ந்து உறங்கும்போது நல்ல கனவுகள் வரும். அத நாம ஒரு சில நேரம் தூங்கி எந்திரிச்சது மறந்துடுவோம். ஒரு சில கனவுகள் ஞாபகம் இருக்கும். ஆனால் பணத்தின் கனவுகள் மட்டும் ஞாபகம் இருக்கும். வானவில்லை கனவில் கண்டால் பணம் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும். நாவல் பழத்தை கனவில் கண்டால் பணம் சேரும், அந்தஸ்து உயரும். அக்கினியை கனவில் கண்டால் செல்வம் சேரும். ஏலக்காய் சாப்பிடுவது போல் கனவில் வந்தால் பணம் சேரும். நம் கனவில் ஒருவர் ஏழ்மை நிலையை அடைந்தது போல கனவு கண்டால் கனவில் வந்த நபருக்கு திரண்ட செல்வம் சேரும். பணத்தை ஒருவரிடமிருந்து வாங்குவதாக கனவு கண்டால் நெருக்கடி சூழல் உண்டாக வாய்ப்பு உள்ளது. சுற்றியுள்ளவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களிடமிருந்து பணம் திருடு போவதாக கனவு கண்டால் வீண் விரயம் உண்டாகும். சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் கடன் கொடுத்தால் பணமும் திரும்ப வருவது சந்தேகம். உங்களுக்கு பணம் எங்கிருந்து கிடைக்கிறது என தெரியாமல் இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுவதையும் ஜாமீன் சாட்சி கையெழுத்து போடுவதையும் தவிர்க்கலாம். பணத்தை கொடுப்பது போல் கனவு கண்டால் முதலீடு செய்வீர்கள். தன லாபம் உண்டாகும். கடன் பிரச்சினை தீரும். ரூபாய் நோட்டுகள் அல்லது நாணயங்களை எண்ணி பார்ப்பது போல கனவு கண்டால் நீங்கள் வருமானத்தை விட அதிகமாக செலவழிக்கிறீர்கள் என்று பொருள். கவனம் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.